நம்ம சேனலில் வந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்கறேன்னு வச்சுக்கோங்க இதுவரை நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே இருக்கும் அதையும் க்ளிக் பண்ணுங்க சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் புதுக்கோட்டை கடைத்தது மதிய ஒரு மணி உச்சி வெயிலில் பத்திரி நடந்தாலே வயர்வை கொட்டத் தொடங்கி கால்கள் அனிசியாக நிலநிலை தேடுகின்றன ஆனால் இந்த உக்கர வெயிலில் பாட்டி ஒருவர் கனத்த இரண்டு சாக்கு மூட்டைகளை தரதரவனை இழுத்து கொண்டு சென்றார் பாட்டிக்கு எழுவத்தஞ்சு வயதுக்கு மேல் இருக்கும் கூன் விழுந்த முகுதுவோடு தடுமாற்றத்தோடு சென்றார் அந்த பாட்டி கீழராஜ வீதி சந்திப்பு அருகே அந்த பாட்டி சாலையை கடக்க நின்றபோது ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் தன் ஆட்டோ நிறுத்திவிட்டு மற்ற வாகனையில் நிறுத்தச் சொல்லி பாட்டிக்கு உதவினார் சாலையின் மற்றொரு புறத்திலிருந்து வந்த டெம்போ வாகனம் கண்ணிமிக்க நேரத்தில் பாட்டி இழுத்து சென்ற சாக்கு மூட்டை மேல் ஏறி சென்றது நல்ல வேலை பாட்டிக்கு எதுவும் ஆகவில்லை ஆனால் மூட்டை அட்டைகள் எல்லாம் தரையில் சிதறிவிட்டன பதறிய பாட்டி அவசர அவசரமாக அட்டைகளை மூட்டைக்குள் வைத்தார் ஓடி சென்று அவருக்கு உதவினோம் ஏன் பாட்டி இந்த வெயிலில் கஷ்டப்பட்டு மூட்டையை இழுத்துட்டு போறீங்க எங்கன்னு சொல்லுங்க நானே கொண்டு போய் விடுறேன் என்றேன் அட்டைகளை திரும்பவும் சாக்கில் வைத்த ஆசு சுவாசத்தில் பரவாயில்லப்பா மூட்டையை போடுற இடம் பக்கத்தில் தான் இருக்குது உனக்கு எதுக்குப்பா சிரமம் என வேலைகளை நானே பார்த்துக்கிறேன் என்றார் அந்த வயதான பாட்டி மேற்கொண்டு பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்பதால் அவருடன் சென்று மூட்டைகளை பழைய பேப்பர் வாங்கும் கடையில் விற்கும் வரை காத்திருந்தோம் பாட்டி கொஞ்ச நேரம் பேசலாமா என்றதும் என்கிட்ட என்னப்பா போகிற என்றவாறு நிலையில் உட்கார்ந்து கொண்டார் அந்த பாட்டி அவரை பற்றி கேட்டேன் என்னோட பேர் லட்சுமி இச்சிரி பக்கத்துல தான் சொந்த ஊர் ஒரு மகன் ஒரு மகள் பிள்ளைகள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தேன் மகளை பக்கத்து ஊரில் நல்லபடியாக கட்டி கொடுத்தேன் வீட்டுக்காரர் முடங்கி பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் மாமியார் மருமக சண்டை எல்லாம் வீட்லேயும் சகசமாக ஆயிடுச்சு அதுக்காக வீட்டு வேலைகளை இழுத்து போட்டு செய்வேன் ஆடுகளை ஒட்டிக்கிட்டு காலையில் போனால் மேய்ச்சிட்டு வர்றதுக்கு ராத்திரி ஆயிடும் அப்படியே சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்போ தான் திடீர்னு ஒரு நாள் உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சு அப்போவும் சண்டை வர செத்தாலும் பரவாயில்லன்னு பட்னி கிடந்தனா அதுக்கு மேலே அங்கே இருக்க பிடிக்கலை அந்த வைராக்கியத்தோடு வீட்டை விட்டு வந்துட்டேன் என்ற லட்சுமி பாட்டி கலங்கங்கண்களை முந்தாணியில் துடைத்து கொள்கிறார் என் நிலைமை இப்படியானாலும் அவங்க யார் மேலேயும் எனக்கு கோபம் இல்லை திட்டிக்கிட்டாவது உடம்பு முடியாமல் கிடைக்கிற என் வீட்டுக்காரருக்கு நேராக நேரத்துக்கு சோறு கொட்டுறாங்க அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் நம்ம எங்கேயாவது போய் வேலை பார்த்து வயிற்று கலந்து கழுவிக்கலாம்னு அங்கேருந்து கிளம்பிட்டேனா நான் வீட்டு விட்டு கிளம்பி வந்து முதல்ல எங்கே போகிறது என்ன செய்கிறதுன்னு தெரியல பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டையே சுற்றி சுற்றி வந்தேன் ரெண்டு மூணு நாள் பட்னியாக கிடந்தேன் ஆனால் திருடக்கூடாது பிச்சை மட்டும் எடுத்துடக்கூடாதுன்னு மட்டும் வைரக்கியமே இருந்தே நான் ஒரு வழியாக கடையை பெருக்கிற வேலை கிடைச்சது ராஜா ஃபர்னிச்சர் கடைக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு கடைகளை கூட்டி பெருக்கிற வேலை கொடுத்தாங்க தினமும் காசு கொடுத்துடுவாங்க அதை வச்சு காலையிலையும் மத்தியானமும் சாப்பாட்டை முடிச்சுடுவேன் ராத்திரி சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தப்போ தான் அட்டைகளை பொறுக்கி விற்கலாம்னு தோணுச்சு எனக்கு காலையில் எழுந்திருச்சி உடனே ரெண்டு கடைகளையும் கூட்டி பெருக்கிட்டு பழைய அட்டை பொறுக்கி கிளம்பிடுவேன் காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்தா மூட்டை கட்டுறதுக்கு பத்து மணி ஆகிடும் கீழராஜ வீதி பிருந்தாவனம் கீழே வீதினு தெரு தெருவாக அழைஞ்சு கிடைக்கிற அட்டைகளை பொறுக்கி ஒரு இடத்துல மூட்டை கட்டி வச்சுருவேன் மூட்டையை என்னால் தூக்க முடியாது அதனால் இழுத்துக்கிட்டே போய் பேரங்குளத்துக்கிட்ட இருக்கிற இரும்பு கடையில் எடைக்கு போட்டு காசு வாங்கிப்பேன் தெரு தெருவா அட்டையை பொறுக்கி மூட்டையை கட்டி வச்சுருவேன் டீ குடிச்சிட்டு வர்ற நேரத்தில் அந்த மூட்டையை யாராவது திடிகிட்டு போயிடுவாங்க நான் கஷ்டப்பட்டு இழுத்துக்கிட்டு போகிறத பார்க்குற சில பேர் ஐம்பது நூறுரூபான்னு கொடுப்பாங்க எவ்வளோ ஒற்படுத்தி கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன் பழைய அட்டைகள் விற்றா ரூபா வரா கிடைக்கும் அதுவே போதும்னு சொல்லிடுவேன் அவங்கக்கிட்ட ராத்திரி சாப்பாட்டுக்கு போக மீதி இருக்கிற காசை சேர்த்து வச்சுருக்கேன் வீட்டில் குவிச்சிக்கிட்டு வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு பேர பிள்ளைகளை பார்க்கணும் அடிக்கடி தோணும் அவங்கள பார்க்க போனால் வச்சுக்கிற காசில் பேரங்களுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும் ஆனால் போயிட்டு திரும்பி வந்துடுவேன் யாருக்கிட்டேயும் பிச்சை எடுக்கக்கூடாது திருடக்கூடாது சாகிற வரைக்கும் உழைச்சி சாப்பிட்ணும் அதுக்காக உடம்புக்கு எதுவும் வந்திடாம பார்த்துக்க கடவுளேன்னு தினமும் வேண்டிக்கிறேன் அந்த கடவுள்கிட்ட என்று சொல்லிக்கிட்டே கையை ஊன்றி எழுந்து நடக்க ஆரம்பித்தார் அந்த லட்சுமி பாட்டி எல்லா ஊர்களிலும் லட்சுமி பாட்டி போல் இருக்கத்தான் செய்கிறார்கள் ஆனால் ஒவ்வொரு பின்னாளிலும் வழி நிறைந்த கதைகள் இருக்கத்தான் செய்கின்றன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இதுவரை நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க கீழே பெல்ஸ்மெல்லாம் இருக்கும் அதையே கிளிக் பண்ணிங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்